அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பொருள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை சிலருக்கு தெரியாமையும் இருக்கலாம். இப்போது இந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிஷாசி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு வஸ்து. இப்போது இந்த பொருளுடைய சிறப்பு, இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போது இந்த பொருள் எதனால் இந்த மகிஷாசி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, மகிஷம் அப்படின்னா எருமையினுடைய தலை என்று அர்த்தம். எருமை தலை கொண்ட அரக்கியை வந்து அம்மன் வந்து மரத்தடியில் வதம் செய்தனால் இந்த மரத்திற்கு வந்து மகிஷம் அப்படிங்கிற பேர் வந்தது. அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருளுக்கு வந்து மகிஷாசி, அதாவது இந்த பிக்சரில் பாருங்கள், இதுதான். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மகிஷாசி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதனால் இதற்கு மகிஷாசி அப்படிங்கிற பேர் வந்தது. இது எதற்கு நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வீடுகளில் அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு, பில்லி சூனிய ஏவல் கோளாறு, இந்த மாதிரி எவ்வளவு துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அதனை முறியடிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மகிஷாசி என்கின்ற சாம்பிராணிக்கு உண்டு. இந்த சாம்பிராணியை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளுக்கும் அலுவலகத்திற்கும் ராகு வேளையில் மட்டும்தான் இந்த சாம்பிராணி போட்டுட்டு வரணும். அப்போ தான் பலன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் ராகு வேலையை சூஸ் பண்ணுறோம். ராகு வேளையில் இந்த சாம்பிராணி நீங்கள் தூபம் காமிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கெட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக போய்விடும். அதாவது இந்த கலிகாலத்தில் ஒருவர் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க அப்படின்னா அவங்க மேலே கெட்ட, அதாவது துஷ்டர்கள் வந்து செய்யக்கூடிய செயலே ரொம்பவுமே கடுமையானதாக இருக்குது. அதே மாதிரி அவங்க கண் பார்வையே ரொம்பவுமே மோசமானதாக இருக்குது. அப்படிப்பட்ட கெட்டவர்களிடம் இருந்தும் எதிரிகளிடமிருந்தும் நம்மை பார்த்து கொள்ள, அதாவது பாதுகாத்து கொள்ள ஒரே ஒரு ரொம்பவுமே சிறந்த ஒரு சாம்பிராணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சாம்பிராணி போடும்போது இதனையும் சேர்த்து, அதாவது தூபம் போடும்போது இதனையும் சேர்த்து போடும்போது ரொம்பவுமே சிறப்பு. இல்லைன்னா இதை மட்டும் தனியாக போட்டுக்கொண்டே வரலாம், அதாவது தூபம் காமித்து கொண்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவுமே நம்மளுக்கு நன்மை ஏற்படும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதனோடு நீங்கள் வந்து மற்ற சாம்பிராணி பொருட்கள் போட்டு தூபம் காட்டுறதுனாலும் காட்டலாம். அதாவது பால் சாம்பிராணி, வெண்கடுகு, நாய்க்கடுகு என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதையும் சேர்த்து கூட நீங்கள் தூபம் காட்டலாம். அருகம்புல் போடலாம். அப்புறம் வில்வ இலை போடலாம். இதெல்லாம் ரொம்பவுமே வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். வெட்டிவேர் பொடியை கூட இதனுடன் சேர்த்து தூபம் காட்டலாம். தூபம் போடும்போது துர்க்கை அம்மனை நன்றாக வேண்டிக் கொண்டு துர்க்கை அம்மன் போற்றி சொல்லிக்கொண்டு தூபம் போட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக நிறையா நல்லது ஏற்படும். கெட்ட சக்திகள் விலகி ஓடிவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக உபயோகப்படுத்தி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.